அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். பாசித், நீ என்னை கேட்க. ஓ, கல்யாண பொண்ணு சிஸ்டர், ஹாய். வாங்க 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 பாபி சிஸ்டர். வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அது நேத்து, இன்னைக்கு கொஞ்சம் இருக்கு, அவ்வளோதான். பாபி சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிடலை. தோசை சாம்பார் 11 மணி ஆகும். தோசையும் சாம்பாரும் தரேன்னு இருக்காங்க. ஆனால் மணி 11 ஆகும்னு சொல்லியிருக்காங்க. லைக் போட்டாச்சுங்கிறாங்க. பாசித் ப்ரோ ஹாய் அப்படிங்கிறாங்க எனது பாபி சிஸ்டர். புது பொண்ணுக்கு வெக்கம். Super super super. எத்தனை வருஷம் கழிச்சு? 38 வருஷம் கழிச்சு. விசா வந்தவுடன் போயிட வேண்டியதுதான் சித்தி. தனியா போக பயமா இருக்கு. துணைக்கு நீங்களும் வாங்க சித்தி. சித்தி வந்துட்டாங்க. சித்திக்கு இன்னொரு பிள்ளை இருக்கு. அந்த பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கணும். அப்புறம் சித்தப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும். தங்கச்சி ஓசூரில் இருக்காங்க. அவங்கெல்லாம் யார் பாசித்து பார்க்குறது? சித்தி உங்களோட வந்துட்டா. ஹாய் அம்மா, இனிய இரவு. நம்ம ஜோதி சிஸ்டர் கூப்பிடுறாங்க. வாங்க பாபி சிஸ்டர் வாங்க அப்படிங்கிறாங்க. Super best, super best sister வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவங்க பேர் பாபி சிஸ்டர், ஜோதி சிஸ்டர் அவங்க பேர் பாபி. ஹாய் அம்மா, இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா அம்மான்னு கேட்குறாங்க. நான் சாப்பிட்டேன் தம்பி. செந்தூர் வேளா ஐடி ஆனால் மாற்றலை. சுயம்பு வில்லிசை தானே செந்தூர் வேளாங்கிறது. கண்டிப்பாக அதே ஐடி தான் இருக்குது படம். செந்தூர் வேளா தம்பி, நீங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் தானே வர்றீங்க?
சுயம்பு திருக்குறுங்குடி. நான் சாப்பிட்டேன் தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அந்த ஐடியா வச்சு தான் நீங்கன்னு கண்டுபிடிக்கிறேன். பாபி அக்கா ஹாய், சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க நம்ம பாசித் தம்பி. நேற்று இருந்து அழகு அதிகம். ஓ சூப்பர் சூப்பர், ரொம்ப மகிழ்ச்சி சிஸ்டர். ஒரு அழகும் இல்லை, புடவை மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை, எப்போதும் போலதான். தம்பி நெக்ஸ்ட்டு தம்பி நைட்டு சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறாங்க நமது பாபி சிஸ்டர். தென்காசியிலேருந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. விசா வரலையா இன்னும் அப்படின்னு கேட்குறாங்க நம்ம ஜோதி சிஸ்டர். ஓஹோ, நைட்டு நீங்கள் விரதமா, சரி சரி அப்படிங்கிறாங்க நம்ம பாசித் தம்பி. ஜோதி சிஸ்டர் ஜோதி சிஸ்டர்னு நம்ம பாபி சிஸ்டர் கூப்பிட்றாங்க. விசா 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 வரலை, விசா வரலை, விசா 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 வரலை அப்படிங்கிறாங்க நம்ம பாசித் தம்பி. விசா நம்ம ஜோதி சிஸ்டர் கேட்குறாங்க பாசித்துக்கிட்ட, விசா எப்போ வர்றது, எப்போ துபாய் போகிறது, எப்போ பாத்திமாவை கரம் பிடிப்பது அப்படின்னு கேட்குறாங்க நம்ம ஜோதி சிஸ்டர். விசா வந்து சீக்கிரம் வெளிநாடு போய் சம்பாரிச்சாதானே சீக்கிரம் நம்ம பாத்திமாவை கரம் பிடிக்கலாம். எனது அருமை சகோதரி எவ்வளோ ஒரு துடிப்பாக இருக்காங்க. ம்.